அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு நடத்தப்படாததால் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போராட்ட களமாகவே மாறியிருக்கிறது. அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக எவ்வளவு கூட்டத்தில் ஈடுபட்டார்களோ அதே போன்று அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. நிறைய பேரை கைது செய்தார்கள். இதை கண்டிப்பதற்காக சென்னை மெரினா கடற்கரையில் இளைஞர்கள் தன்னெழுச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு அரசு தரப்பில் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை தொடர்ந்து போராட்டம் தொடரும் என்று மாணவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அங்கு இருக்கக்கூடிய எமது செய்தியாளர் சுபாஷ் மற்றும் தேவாவிடம் சில விஷயங்களை கேட்கலாம். தேவா, தற்போது போராட்ட களத்தில் ஈடுபட்டுள்ள இளைஞர்கள் என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் முன்வைத்து அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க?
இன்று காலை சுமார் ஏழு முப்பது மணி அளவிலே ஆரம்பித்த ஒரு நூறு நூற்றி ஐம்பது மா மாணவர்களுடன் ஆரம்பித்த அந்த போராட்டமானது தற்பொழுது இரவு பத்து மணியாக போகிறது, இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் அந்த எண்ணிக்கையானது தொடர்ந்து கூடிக்கொண்டே வந்து தற்பொழுது நான்காயிரத்தை தாண்டி ஏராளமான இளைஞர்கள் மற்றும் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட இந்த பகுதியில் செல்வோர் மற்றும் இந்த தகவல் அறிந்தோர் என ஏராளமானோர் இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே காவல்துறை மற்றும் அரசு துறை அதிகாரிகளுடன் சில முறை பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தையின் போது சில முக்கிய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அதாவது தமிழக முதலமைச்சர் இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட வேண்டும், தமிழக அமைச்சர் ஒருவர் நேரடியாக வந்து பேச்சுவார்த்தை நட நடத்த வேண்டும். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பான போராட்டங்களுக்காக எஃப்ஐஆர், அதாவது இந்த முதல் அறிக்கை பதிவு செய்ய பதிவு குற்றப்பதிவு அறிக்கை செய்திருந்த அந்த மதுரையைச் சேர்ந்தவர்கள் மீதான அறிக்கையை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட மூன்று முக்கிய கோரிக்கைகளை வைத்திருக்கின்றனர். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றினால் மட்டுமே தாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கோபால்.
தேவா தேவா தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. அங்கு களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், தற்போது அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகள் எல்லாம் முன்வைத்து போராட்ட களத்தில் இருக்கிறாங்க? அரசு தரப்பிலிருந்து அவர்களிடத்தில் என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது?
ஜல்லிக்கட்டு விஷயத்தை பொறுத்தவரை தமிழர்களின் பாரம்பரியமான அடையாளமான அந்த ஜல்லிக்கட்டை முதன் முதலாக சென்னையில் இருக்கிற இளைஞர்கள் தான் மிகப்பெரிய அளவில் குரல் கொடுத்தார்கள். அந்த குரலானது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டது. இது தன்னெழுச்சியான ஏற்பட்ட இந்த போராட்டத்தை தொடர்ந்து தான் தற்போது தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களிலும் நடைபெற்றது. இந்த நிலை இந்த இந்த நிலை இந்த நிலையில மாணவர்களுடைய கோரிக்கை, அதாவது காலை எட்டு மணியில இந்த துவங்கியது இந்த போராட்டம் கிட்டத்தட்ட பதிமூன்று மணி நேரங்கள் மேலாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய ஒரே கோரிக்கை ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்தப்பட வேண்டும், அதற்கு அரசு சார்பிலிருந்து ஒரு உறுதியான இறுதியான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் என்பதுதான். இது குறித்து அவர்கள் பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக நடத்தி வந்தார்கள். அதே போன்று கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது அவருடைய பிரதான கோரிக்கையாக இருந்தது. பின்னர் பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நடைபெற்றது. காவல்துறை அதிகாரி பாலகிருஷ்ணன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார்கள். அவர்கள் கேட்டது என்னவென்றால், அரசு சார்பிலிருந்து, அதாவது முதலமைச்சர் சார்பிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட வேண்டும், அதாவது நாங்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று பிரதிநிதிகளுடைய கோரிக்கையாக இருந்தது. அதற்கு காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது என்றால், தற்போது அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருப்பதால் இந்த தீர்ப்பு இன்னும் வெளிவரவில்லை, தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம். தீர்ப்பு வரும் நிலையில ஒரு முதலமைச்சர் சார்பாக அறிக்கை விட்டால் அது பின்னடைவை ஏற்படுத்தும், நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானதாக கூட அமையும், பின்னடைவை ஏற்படுத்தும் என்று சொல்லி கலைந்து போகுமாறு கேட்டுக்கொண்டனர். அதே போன்று பன்னிரண்டு பேர் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதாக கோரிக்கை விடப்பட்டது. அதை ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது பிரதிநிதிகளின் கோரிக்கையாக இருந்தது. அந்த பன்னிரண்டு பேர்களின் ரத்து கோரிக்கை சம்பந்தமாக உரிய நடவடிக்கை அந்த மாவட்ட காவல்துறை நிர்வாகத்துடன் பேசி எடுப்பதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் என்று காவல்துறையில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில இறுதியாக அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், தொடர்ச்சியாக ஒரு அமைச்சரோ ஒரு பிரதிநிதியோ வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வரை நாங்கள் விலக மாட்டோம் என்று சொன்னார்கள். அதற்கு காவல்துறையர் வந்து, நீங்கள் தற்போது அமைதியான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், தொடர்ச்சியாக நாங்களும் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து இருக்கிறோம். இந்த நிலையில் ஏதேனும் எங்கேனும் எது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்குவதற்கான சூழலும் ஏற்படும், அதனால் நீங்கள் அதை கவனித்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டது. பிரதிநிதிகளும் நாங்கள் எந்தவித அசம்பாவிதம் இல்லாமல் அகிம்சையான வழியில போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போதுதான் தற்போது சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அதாவது அரசு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தை தற்போது பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது அந்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் தோல்வியில் முடிந்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அது தங்களுடைய போராட்டம் தொடரும் என்று கூறப்பட்டிருக்கிறது. நேற்று அலங்காநல்லூரில் விடிய விடிய போராட்டம் நடத்தியது போல தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய திரளான இளைஞர்கள், ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் எங்கும் செல்லாமல் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் ஏற்பாடுகள் ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்யப்பட்டுக் கொண்டிருக்கு. இந்த நிலையில பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் என்ன பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்பது குறித்து அவர்களிடம் கேட்பதுதான் சரியாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் என்ன விஷயம் அதை முன்வைத்தார்கள், அதற்கு அவர்கள் தரப்பில் என்ன விஷயம் முன்வைக்கப்பட்டது என்று நீங்க அரசு தரப்பில் காவல்துறை அதிகாரிகிட்ட என்னென்ன விஷயங்களை முன்வைத்தீங்க, என்னென்ன விஷயங்கள்?
பிரதர் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே நிமிஷம்.
நாங்க வந்து பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு அமைப்பா தான் உள்ள போனோம். உள்ள போனப்போ அவங்க கிட்ட நாங்க முன் வச்சது ஒரே ஒரு விஷயம் தான். இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நாங்க நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற போது எங்களுடைய முதலமைச்சர், ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டோம். அதுக்கு அடுத்ததாக எங்களுக்கு ஜல்லிக்கட்டை வந்துட்டு நிரந்தரமாக இதை வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து டெஃபினட்டா ஒரு அவசர தீர்ப்பு கொண்டு வந்து ஜல்லிக்கட்டை வந்துட்டு பேன் பண்றோம் அப்படின்னு சொல்ற விஷயத்த தகர்க்கணும் அப்படிங்கிறத சொன்னோம். ஆனா எங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு எங்களுக்கு வெளியில வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டே விஷயம்தான். சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்த காரணத்தினால அதை வந்து மாநில அரசு வந்து ஆமோதித்து நாங்க வந்து இந்த ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து அதாவது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்துருங்கிறதுனால கண்டிப்பா ஸ்டேட் கவர்மெண்டால கண்டிப்பா எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
கோர்ட் அவமதிக்கு மாதிரி நடக்கும்
இதுல இருந்து நல்லா தெரியுது ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு ஆதரவு கிடையாது அப்படின்னு.
கிடையாது.
ரெண்டாவது, நீங்க இதுக்கு அடுத்த லெவல்ல ஏதாவது இந்த மாதிரி பொதுஜனங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனையோ இல்லை நீங்க வந்து இந்த மாதிரி சில விஷயங்களை வயலன்ஸை வந்துட்டு ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்க அதுக்கு ஈக்குவலா நாங்க என்ன செய்யணுமோ அதை காவல்துறையானது செய்வோம்னு சொன்னாங்க.
நெக்ஸ்ட் நீங்க பேசுறீங்களா? அதுக்கப்புறம் நான் பேசுறேன். வேண்டாம் வேண்டாம், தம்பி பேசாப்பில்லையா?
நாங்க அதுக்கு என்ன சொல்லியிருக்கோம்னா, காலையில இருந்து இது வரைக்கும் வயலன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்க கிடையாது. நாங்க கேட்கறது ரொம்ப சிம்பிள். முந்நூறு பேரை உள்ள அடைச்சு வச்சிருக்கீங்க அலங்காநல்லூர்ல, அவங்கள நீங்க விடுவிக்கணும். பன்னெண்டு பேர் மேல போட்டிருக்கக்கூடிய ஒரு கேஸ், அதாவது எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க, அந்த எஃப்ஐஆரை நீங்க தயவு செய்து நீங்க வந்து தளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
அலங்காந ஒரு நிமிஷம். அலங்காநல்லூர்ல சுத்தமா கரண்ட் இல்லையா?
அதே சமயத்துல அங்க சாப்பாடு தண்ணி இல்லாதவங்க, கரண்டே இல்லாம உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு கோரிக்கையே ஜல்லிக்கட்டு நடத்தணுங்கிறது தான்.
அலங்காநல்லூர்ல கரண்ட். நீ பேசுறீங்களா?
அதுக்கு இப்ப ஆதரவு தெரிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஆதரவு தெரிவிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நாங்க ரொம்ப லீஸ்டா வச்ச ஒரு கோரிக்கை என்னன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டு சிஎம் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்னு லாஸ்டா கேட்டுட்டோம்.
சரிம்மா, இப்போ வந்து அரசு தரப்பில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, இது வந்து பின்னடைவை ஏற்படுத்தும், நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தொடர்ச்சியான போராட்டம் வந்து வேறு வகையில் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக நினைக்கப்படுது. இந்த நிலையில நீங்க என்ன மாதிரி விஷயங்களை அரசுக்கு முன்வைக்கிறீங்க? இப்போ வந்து அரசு சார்பில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி மீண்டும் அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அதாவது ஒரு தெளிவான
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன் சார், அதாவது இருங்க, அதாவது பொங்கலுக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஜல்லிக்கட்டுக்கு நான் வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன்னு அப்ப சொன்னார்ல, இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போது ஏன் தமிழ்நாடு அரசு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு ஒரு அறிக்கை விட முடியல?
அதை தான் இப்ப சொல்ல சொல்றோம்.
அதை தான் நாங்க கேக்குறோம்.
மித்த ஸ்டேட்லலாம் அறிக்கை கொடுக்குறாங்க, ஏன் நம்ம ஸ்டேட்ல ஒரு அறிக்கை கொடுக்க மாட்டேன்றாங்க?
இப்ப வரைக்கும் நம்மளுடைய ஆதரவு நம்மளோட
தமிழக அரசு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான உரிய நடவடிக்கை எடுப்போம், அதில் எல்லளவும் பின்வாங்க மாட்டோம் என்று சொன்னார்கள்.
ஆதரவு, அவரோட ஆதரவு
அதற்கான ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புனாங்க, எம்பிக்கு குழுக்களையும் அனுப்புனாங்க, தொடர்ச்சியாக நடத்துனாங்க. இப்போ பல ஊர்களில் பல இடங்களில் தடையை மீறியும் நடைபெற்றிருக்கு. இதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் ஒரு சில இடங்களில்
அது லீகலாக நடக்கப்படல, அதுவும் நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன். எங்களுக்கு சுதந்திரமாக நாங்க ஜல்லிக்கட்டை வந்துட்டு நடத்தணுங்கிற விஷயம் வந்து நடக்கல, முறையான விஷயமாக நடக்கவே கிடையாது.
வாடிவாசல் வழியா.
நாங்க எங்களுடைய இஷ்டத்துக்கு இப்போ வந்து எங்களுக்குன்னு இந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டம் இருக்கு, இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணிக்கோங்க, ஜல்லிக்கட்டை நாங்க பேன் பண்ண மாட்டோம்னு சொல்லி சொன்னா நாங்க வந்து ஓகே பண்றலாம். ஆனா எதுக்காக நாங்க இவ்வளவு தூரம் எங்களை அடக்கி வைக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? காரணம் வந்து எங்களை அடக்கி வைக்கிறதுனாலதான் நாங்க வந்துட்டு முறையான வழியில நாங்க அதை செய்யல, வீம்புக்கு செய்யறோம்னு.
சரிங்கம்மா, இப்போ நடைமுறை சிக்கல் பல விஷயங்கள் இருக்கும்போது இப்போ அடுத்த கட்டமா இதை கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி திட்டங்கள் உங்ககிட்ட இருக்கு? அது ஒரு பார்வை இருக்கணும்ல.
கண்டிப்பாக திரும்பவும் சொல்றோம், நாங்க வந்து வயலன்ஸை வச்சு போராட போறது இல்லை. இந்த போராட்டம் கண்டிப்பாக தொடரும். எங்களுக்கு தேவை ரொம்ப சிம்பிள், தமிழ்நாடு அரசு எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சால் மட்டுமே நாங்க வந்து இதுக்கு அடுத்த கட்டத்துல ஏதாவது கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவோமே தவிர, எங்களுக்கு ஆதரவும் கிடையாது எதுவும் கிடையாதுன்னா அப்ப தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு உக்காந்துருக்கீங்களே, உங்க உங்களுக்கு அப்புறம் என்ன வேலை இருக்கும்?
தொடர்ச்சியாக அவர்களுடைய கருத்தை கேட்டிருப்பீங்க. தங்களுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடை எடுக்கப்பட வேண்டும், அது தொடர்பான உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான். அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தங்களுடைய போராட்டம் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தற்போது இளைஞர்கள் மிக அமைதியான முறையிலே இங்கு நின்றிருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே நீங்கள் பார்க்கும் காணும் காட்சியை பார்த்தாலே தெரியும், பல நேரங்களுக்கு தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்க என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கு.
தேவா தேவா
சுபாஷ், மதுரை அலங்காநல்லூரில் போராட்ட களத்தில் இருந்த இளைஞர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டார்கள். தற்போது தொடர்ந்து மெரினா கடற்கரையிலும் எண்ணற்ற இளைஞர்கள் ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும் என்று அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இவர்கள் மீது காவல்துறையினரோ அரசு சார்பிலோ அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வாய்ப்பு இருக்கு?
மீண்டும் பதிவு செய்யுங்க.
சுபாஷ், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. அங்க இருக்கக்கூடிய தேவாவிடம் கேட்கலாம். தேவா, தற்போது மெரினா கடற்கரையில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு?
கோபால், அதாவது காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி முதல் இந்த போராட்டமானது ஆரம்பித்தது. அந்த ஆரம்பிக்கும் பொழுது குறைவான எண்ணிக்கையிலே இளைஞர்கள் இருந்ததனால் காவல்துறையினர் அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அவர்கள் அதாவது சிறிது நேரம் போராட்டம் நடத்திவிட்டு அவர்கள் கலைந்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் அந்த குறைவான எண்ணிக்கையிலேயே காவல்துறையினர் இங்கு கண்காணிப்பில் வந்து ஈடுபட்டு வந்தனர். நேரம் செல்ல செல்ல அதாவது இந்த போராட்டம் குறித்த தகவலானது ஊடகங்கள் மற்றும் தொலைக்காட்சிகள் வழியாக ஒவ்வொருவருக்காக தெரிந்த பின்னர் ஏராளமானோர், அதாவது இந்த வழியாக சாலையில் அந்த காமராஜர் சாலை வழியாக செல்வோர் உள்ளிட்ட ஏராளமான இளைஞர்களும், அதாவது பணிக்கு செல்வோரும், பணி முடிந்த இந்த மாலை வேளையிலே வந்து பணி முடிந்து வந்தோரும் தங்கள் இருசக்கர வாகனத்தை வந்து இந்த கடற்கரை பகு சாலை பகுதியிலே ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு இந்த போராட்டத்தில் வந்து தொடர்ந்து ஈடுபட்டனர். இந்த போராட்டம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அதற்கு ஏற்றவாறு எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக இங்கு ஒரு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த சாலையில் இரு புறத்திலும் வந்து குவிக்கப்பட்டனர். மேலும் இந்த சாலையானது மிக ஒரு குறுகிய, அதாவது இந்த அவர்கள் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பகுதியானது இந்த கடற்கரை சாலையின் ஓரத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறிய நடைபாதை. இந்த நடைபாதையின் அகலமானது சுமார் ஒரு பத்தடி அகலத்திற்கு தான் இருக்கிறது. இங்கு சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கூடியிருக்கக்கூடிய நிலையிலே அந்த பகுதியை தாண்டி சாலைக்கும் வரக்கூடிய நிலை ஏற்பட்டதை அடுத்து காவல்துறையினர் கயிறுகளை கட்டி அந்த போராட்டக்காரர்கள் சாலையில் வந்து விடாதபடிக்கும் இங்கு போக்குவரத்திற்கு எந்தவித இடையூறும் ஏற்பட்டு விடாதபடியும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். மேலும் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இரும்பு தடுப்புகளையும் அமைத்து போராட்டக்காரர்கள் சாலைக்கு உள்ளே வராதவாறு தடுத்தனர். மேலும் ஒரு சில போராட்டக்காரர்கள் அந்த இதை தடையை மீறி சாலைக்கு வந்தபோதும் போராட்டக்காரர்களின் பிரதிநிதிகளே அவர்களை சாலையின் ஓரமாகவே இருந்து போராடுமாறும் முழக்கமிடுமாறும் வந்து அறிவித்து அறிவுறுத்தி இருந்தனர். இருப்பினும் ஒரு சில குறிப்பிட்ட வாகனங்கள் இந்த சாலை வழியாக செல்லும் பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு சிலர் தண்ணீர் பாக்கெட்டுகளை வீசி எறிந்த சூழல் காண முடிந்தது. இதனை அடுத்து காவல்துறையினர் இது தொடர்பான அறிவிப்புகளையும் வெளியிட்டனர். அதாவது இந்த போராட்டமானது அமைதியான முறையில் சென்று கொண்டிருக்கிறது, அதற்கு நன்றி என்று தெரிவித்த காவல்துறையினர் மேலும் ஒரு சில விசமிகள் இந்த போராட்டத்தில் இணைந்து தண்ணீர் பாக்கெட்டுகளை சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள் மீது வீசி எறிகிறார்கள், இது உங்களுக்கு பாதிப்பாக முடியும், எனவே தொடர்ந்து கலைந்து செல்லுங்கள் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டனர். மேலும் இந்த போராட்டம் தொடர்ந்து எந்தவித பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் அமைதியான முறையில் நடைபெறுவதனால் காவல்துறையினர் ஒரு குறைந்த அளவிலான எண்ணிக்கையிலேயே தற்பொழுது, அதாவது இந்த போராட்டக்காரர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப சுமார் ஒரு இருநூறு முதல் ஒரு இருநூற்றி ஐம்பது வரையிலான காவல்துறையினர் மட்டுமே இந்த பகுதியில் தற்பொழுது பா பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கோபால்.
சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த அந்த போராட்டங்கள் குறித்தும் அந்த இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறித்தும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அங்கு எடுக்கப்பட்டிருக்கு என்பது குறித்தும் தொடர்ந்து நேரலையில் சொன்ன தேவா மற்றும் சுபாஷ் இருவருக்கும் நன்றி.